Hello guys, welcome back to channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்களும் நீங்கள் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? கண்டிப்பாக லைக் பண்ண கிளிக் பண்ணிடுவீங்க. ஸோ மீன்வள படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? ஸோ மீன்வள பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் இருக்கு. எத்தனை பேருக்கு இருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அங்கே மீன்வள படிப்புகள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான விண்ணப்ப பதிவு ஆன்லைன்ல போடணும். அதுக்கான விண்ணப்ப பதிவு வந்து தொடங்கிருச்சு. எப்போ தொடங்குச்சு அப்படின்னா இப்போ நமக்கு டுவெல்த் ரிசல்ட் வந்தது இல்லையா, மே ஆறாம் தேதி அன்னைக்கே வந்து விண்ணப்ப பதிவு தொடங்கிடுச்சு. இப்போ இந்த வீடியோல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எப்போ லாஸ்ட் டேட்டு, என்னென்ன கோர்ஸ் இருக்கு, எப்படி அப்ளை பண்றது, அப்ளை பண்றதுக்கான Official Link என்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க போறோம். ஸோ தமிழ்நாடு Dr.ஜெ.ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நேமு. அதுதான் வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டி. இந்த Dr.ஜெ.ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம்ங்கிறது வந்து ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு அரசனுடைய மாநில பல்கலைக்கழகம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப பதிவு மே ஏழாம் தேதி தொடங்கியிருக்கு. ரிசல்ட் சாரி ரிசல்ட் ஆறாம் தேதி வந்தது. இப்போ வந்து மே ஏழாம் தேதி வந்து விண்ணப்ப பதிவு தொடங்கிடுச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து இந்த பல்கலைக்கழகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு உறுப்பு கல்லூரிகளும் ஓர் இணைவு கல்லூரியும் இயங்கி வருகின்றன. மொத்த யூனிவர்சிட்டியோட சேர்ந்து பன்னெண்டு கல்லூரிகள் இருக்கு. இதுல மீன்வளம் சம்பந்தப்பட்ட படிப்புகள் சொல்லித்தராங்க. என்னென்ன படிப்புகள் அப்படின்னா பி b.f.sc அப்படிங்கிற ஒரு ஃபிஷரி சார்ந்த படிப்பு, ஃபிஷரி யூனிவர்சிட்டி. இது வந்து ஃபிஷரி யூனிவர்சிட்டி, மீன்வளம் சம்பந்தப்பட்ட படிப்புகள் எல்லாம் சொல்லித்தராங்க. அது வந்து தூத்துக்குடி, பொன்னேரி, தலைஞாயிறுல இருக்கக்கூடிய மீன்வள கல்லூரிகள்ல வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த படிப்பு இருக்கு. அதே மாதிரி பிடெக் மீன்வள பொறியியல், மீன்வள படிப்புலயே வந்து பிடெக்குங்கிற இன்ஜினியரிங் கோர்ஸ் கூட இருக்கு. அப்புறம் பிடெக் சுற்றுச்சூழல் பொறியியல் அப்படிங்கிற ஒரு படிப்புகள், இது மாதிரியான படிப்புகள் வந்து நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மீன்வள பொறியியல் கல்லூரிகளையும் வந்து வழங்கப்படுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த பல்கலைக்கழகம் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ மீன்வளம் சம்பந்தப்பட்ட படிப்பு வந்து சொல்லித்தரது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பல்கலைக்கழகம். மீன்வளத்தை வந்து ஒரு எஜுகேஷனாவே கொண்டு வந்து சொல்லித்தரக்கூடிய ஒரு படிப்பு. ஓகேவா? ஸோ இதுல வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுல எத்தனை சீட் இருக்குன்னா மொத்தம் த்ரீ செவன்டி ஒன் முன்னூத்தி எழுபத்தோரு இடங்கள் வந்து இந்த படிப்புகள்ல இருக்கு. இதுக்கு அப்ளிகேஷன் வந்து ஃபீஸ் வந்து அறுநூறு ரூபா மற்ற கம்யூனிட்டிக்கெல்லாம், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் முந்நூறு ரூபா. ஸோ இதுல தகுதி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்லைன்ல அதையெல்லாம் பார்த்துட்டு மார்க் அடிப்படையில வந்து அவங்களுக்கு ரேங்க் கொடுத்துட்டு கலந்தாய்வு நடக்கும். அந்த கலந்தாய்வுல சீட்டு கிடைச்சதுன்னா அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு ஆன்லைன்ல எப்படி விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வெப்சைட் இதுதான் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. T N A G F I dot U C A N A P P L Y dot C O M இதுதான் வெப்சைட்டு. இந்த வெப்சைட்ல ஆன்லைன் மூலமா அப்ளிகேஷன் வந்து நீங்க சப்மிட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ சப்மிட் பண்றது லாஸ்ட் டேட் வந்து ஜூன் ஆறாம் தேதி. மே ஏழாம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் ஆறு சரியா ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க.
இந்த படிப்பு படிக்கலாம்னு ஆர்வத்தில் இருக்கக்கூடியவங்க மேற்கொண்டு இந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு தெரியணும், வேற என்ன படிப்புகள்லாம் டிகிரிஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்க தெரியணும்னா நான் கொடுத்த வெப்சைட்ல போய் போய் பார்க்கலாம். அல்லது யூனிவர்சிட்டியுடைய அபிஷியல் வெப்சைட்டு நீங்க வந்து Dr.ஜெ.ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் அப்படின்னு ஃபிஷரி யூனிவர்சிட்டி அப்படின்னு கொடுத்தாவே வந்து உங்க வெப்பேஜ் வந்துடும். அதுல இன்னும் டீட்டெயில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். மேற்கொண்டும் அட்மிஷன் சம்பந்தமான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா பாருங்க, ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து லேண்ட்லைன் நம்பர், இன்னொன்று வந்து மொபைல் நம்பர். இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி கூட நீங்க வேற எந்த டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரொம்ப வித்தியாசமான படிப்பு. இது சம்பந்தப்பட்ட வீடியோ கூட நம்ம சேனல்ல இந்த நாலு வருஷத்துல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கொடுக்குறோம். ஸோ ஒரு இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமாக சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? Thank you.